வாக்குசித்தி ஜோதிடர் கண் கீதாவின் இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட ஜாதக ரீதியாகவும் நிறைய கர்மாக்களை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கர்மாக்களை நம்ம வந்து விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறோம். அது எதன் மூலியமா? இறை வழிபாட்டின் மூலியமா. அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம பார்க்கும்போது ஒருத்தங்களோட ஜாதகத்துல லக்ன பாவகத்துல கேது பகவான் அல்லது ஏழாம் பாவகத்துல கேது பகவான் நின்றால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தடைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு வயதுலையும் அதற்கான தடைகள். சின்ன வயசு அப்படின்னா கல்வி தடை இருக்கும். ஒரு குடும்பத்துல அவங்களுக்கு மகிழ்ச்சி எட்டக்கூடிய ஒரு தடைகள் இருக்கும். வேலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு தொழில் கிடைக்கிறதுல, வேலைக்கு போறாங்க அப்படின்னா அந்த வேலை தடை, வருமான தடை, சொந்த தொழில் தடை, எல்லாமே தடையாய் தடையாகி சப்போஸ் அவங்களோட ஜாதகத்துல இன்னும் ஒரு படி மேல அவங்களுக்கு தடையாயும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா நிச்சயமா அந்த தடைகளை தாண்டி அவங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஆனா சில பேர் அந்த தடைகளோடவே தங்களோட வாழ்க்கைய கொண்டுட்டு போற மாதிரி ஒரு சூழலா இருக்குங்க. அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கா மேடம் அப்படின்னா நிச்சயமா வழிபாடு இருக்குங்க. நம்ம சொல்ற காலகட்டம் வரைக்கும் நீங்க அந்த வழிபாட்டை மேற்கொண்டு உங்களோட காரியங்களை நீங்க வந்து சக்சஸ் பண்ணிக்கலாம். அதாவது லக்னத்துல கேது, ஏழாம் இடத்துல கேது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கல்வி தடை, வாழ்க்கை தடை, தொழில் தடை இதெல்லாம் தாண்டி திருமண தடையும் அதிகமாகவே இருக்கும். சப்போஸ் அதையெல்லாம் தாண்டி திருமணம் ஏற்பட்டாலும் கூட ஒரே வீட்டில் இருப்பாங்க, கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரி வந்து ஏற்படக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். சமுதாயத்திலையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தனக்குன்னு ஒரு கூட்டமெல்லாம் அமைப்பாங்க, ஆனா அது நிரந்தரமா இருக்காது. தனக்கான ஒரு அங்கீகாரம் அமையாம இருக்குங்க. அதாவது ஒரு 4 பேத்துக்கு உதவி செய்யறாங்க, அவங்க பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் லாங் அவங்க பின்னாடி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்க போனாலும் அவங்க பின்னாடியே நடந்துக்கிட்டு அப்படியே அவங்க என்ன பண்ணாலும் அவங்க கூட அப்படியே ஒரு சப்போர்ட்டிவா. ஆனா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் அவங்களுக்கு உதவிகள் செஞ்சு, பண உதவியாகட்டும், வாழ்க்கை உதவியாகட்டும், தொழில் உதவியாகட்டும், குடும்ப உதவி, என்ன உதவிகள் செஞ்சு ஒரு பெருத்த கூட்டத்தை தனக்காக ஒதுக்குனாலும் கூட ஏதாவது ஒரு விஷயத்துக்குன்னா நிச்சயமா அவங்க கூட வந்து நிற்க முடியாத ஒரு சூழல்லாம் அங்க தடைப்படும். அப்போ அந்த உயர்வு, பதவி, சமுதாய நிலையில் நல்ல ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது வந்து அங்க தடைப்படுது. அது ஒரு அரசியல் இருக்கிற நபர்களா இருந்தாலும் சரி, சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எதை சார்ந்த ஒரு மீடியா ரேஞ்சுக்கு இருக்கிறவங்கள, ஒரு சினிமா இதில் இருக்கிறவங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்னங்க, குடும்பத்தையும் தாண்டி சமுதாய மக்களினுடைய ஈடுபாடு, அவங்களுடைய ஈர்ப்பு அதிகமாக இருந்தால் தானே அவங்களுடைய புகழ் அப்படிங்கிறது அங்கே ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்துக்கு வரும். அப்போ அங்கே தடையாக நிற்கும் போது அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ராகு நேரத்தில், அன்றாடம் ராகு நேரம் வருது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா மாலையில் வரக்கூடிய 4:30 to 6, திங்கக்கிழமை அப்படின்னா 7:30 to 9, செவ்வாய்க்கிழமை அப்படின்னா 3 to 4:30, புதன் அப்படின்னா 12 to 1:30, வியாழன் அப்படின்னா 1:30 to 3, அடுத்தது வெள்ளிக்கிழமை அப்படின்னா காலையில் 10:30 to 12, சனிக்கிழமை அப்படின்னா 9 to 10:30. இதுதான் வந்து அன்றாடம் வரக்கூடிய ராகு நேரம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 நிமிடம், 7 நிமிடம், 10 நிமிடம் அந்த மாதிரி முன்னாடி பின்னாடி அமையும், அவ்வளோதான். ஆனால் மற்றபடி இதுதான் நேரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எம்பெருமான் ஈசனுக்கு 4 நெய் தீபங்கள் ஏற்றி உங்களுடைய கோரிக்கையை சொல்லணும். அது மட்டும் அல்லாது நந்தி பகவானுக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், இந்த அபிஷேக பொருட்களுக்குன்னு தனித்துவம் ஒன்று இருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த 2 பொருள் நீங்க இளநீரும் வச்சு அபிஷேகம் பண்ண முடியாது, பாலும் வச்சு அபிஷேகம் பண்ண முடியாது, பன்னீர் மட்டும் ரொம்ப நாள் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். இதுக்கு உண்டான விஷயங்கள் தனித்துவமா இருக்கு. அது நம்ம இன்னொரு வீடியோல பார்த்துக்கலாம். அப்போ இந்த 3 பொருட்கள்னாலும் உங்க கையாலேயே நீங்க அபிஷேகம் பண்ணி எம்பெருமான் ஈசனுக்கு 4 நெய் தீபங்கள் ஏற்றுங்க. அதாவது அபிஷேகம் பண்றது நந்தி பகவானுக்கு, தீபம் ஏற்றுறது சிவபெருமானுக்கு. ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். மேடம், இது எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7 வாரம். 7 வாரம் நீங்க தொடர்ந்து பண்ணணும். 7 வாரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு நாட்களா கன்வெர்ட் பண்ணும்போது எவ்வளோ வருதுங்க? 49 நாள். 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலம். ஒரு மண்டலத்துக்கு உண்டான சிறப்பம்சமே மிகப்பெரிய அம்சம். அது இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்போ 48 நாள் முடிஞ்சு 49வது நாள் நீங்கள் அதை பண்ணும்போது, அந்த வழிபாட்டை பண்ணும்போது நிச்சயம் உங்களுக்கு அதிலேயே ஒரு 75% மாறி இருக்கும். அந்த சூழல் உங்களுக்கு அது புரியும். நிச்சயமா உங்களுக்கு இந்த பிரார்த்தனை எந்தெந்த விஷயங்கள்ல தடைகளை தாண்டி வந்துட்டு இருக்கிறீங்களோ அதைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு கொண்டுட்டு போய் இந்த வழிபாடு சேர்க்கும். நன்றி.